சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி டேப்ஸ் திட்டத்தின் முக்கிய நோக்கம் இதுதான். திமுக அரசின் சூழ்ச்சி, கொந்தளிக்கும் tamilnadu அரசு ஊழியர்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு ஊழியர்களுக்கு புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள டேப்ஸ் திட்டத்தில் அரசு ஊழியர்களிடம் பிடித்தம் செய்யப்படும் பத்து சதவீதம் பங்கீட்டு தொகை ஓய்வூதிய நிதியத்தில் முதலீடு செய்யப்படும் என்று தமிழக அரசு தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணை எண் ஏழில் ஓய்வூதிய நிதியம் அமைப்பது தொடர்பாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இந்நிலையில் ஓய்வூதிய நிதியம் ஏன்? ஓய்வூதிய நிதியம் அமைப்பது என்பது ஓய்வூதியம் வழங்க வேண்டிய தனது பொறுப்பில் இருந்து தமிழக அரசு தன்னை விடுவித்துக் கொள்ளும் துவக்க நிலை ஏற்பாடு ஆகும். இந்நிலையில் ஓய்வூதிய நிதியம் என்றால் என்ன? ஓய்வூதிய நிதியம் என்றால் பிஎஃப் அதாவது பென்ஷன் ஃபண்ட், ஓய்வூதிய அறக்கட்டளை அதாவது பென்ஷன் ட்ரஸ்ட் பிடி மற்றும் ஓய்வூதிய ஒழுங்குமுறை ஆணையம் அதாவது பிஎஃப்ஆர்டிஏ என மூன்று அமைப்புகள் உள்ளது. புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திய என்பிஎஸ், யூபிஎஸ், ஜிபிஎஸ் அனைத்து மாநிலங்களும் பிஎஃப்ஆர்டிஏ உடன் ஒப்பந்தம் செய்துள்ளனர். ஓய்வூதியத்திற்கு பிடித்தம் செய்யப்படும் பத்து சதவிகிதம் பிளஸ் பத்து சதவீதம் என இருபது சதவீதம் தொகையை மாநில அரசுகள் பிஎஃப்ஆர்டிஏவில் செலுத்தி விடுவார்கள். மாநில அரசுகள் செலுத்தும் ஓய்வூதிய தொகையை பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதில் வரும் லாபத்தில் இருந்து ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று பிஎஃப்ஆர்டிஏ வெளிப்படையாக அறிவித்துள்ளனர். அதன்படி tamilnadu அரசு போக்குவரத்து ஊழியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரை இபிஎஃப் திட்டத்தில் மாதம் ரூபாய் ஆயிரம் ஓய்வூதியம் பெற்று வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் அரசு ஊழியருக்கு இணையான ஓய்வூதியம் வழங்கப்பட்டது. ஓய்வூதியம் வழங்க டிஎன்எஸ்டிசி ஊழியர்களுக்காக ஓய்வூதிய அறக்கட்டளை ஒன்று அமைக்கப்பட்டது. அறக்கட்டளையில் அரசு மற்றும் போக்குவரத்து துறை உயர் அலுவலர்கள் மற்றும் தொழிற்சங்க தலைவர்களும் நிர்வாக குழு உறுப்பினர்களாக இருந்தனர். தற்போது அறக்கட்டளையில் தொழிற்சங்க தலைவர்கள் பொறுப்பில் இல்லை. தற்போது அரசு அலுவலர்கள் மட்டுமே அறக்கட்டளை பொறுப்பில் உள்ளனர். போக்குவரத்து கழகம் தனது லாபத்தில் இருந்து ஒரு பகுதியை ஓய்வூதியத்திற்காக அறக்கட்டளைக்கு செலுத்த வேண்டும். அறக்கட்டளைக்கு போக்குவரத்து தொழிலாளரின் ஊதியத்தில் இருந்து எவ்வித நிதியும் ஓய்வூதியத்திற்கு பிடித்தம் செய்யப்படாது. மேலும் ஓய்வூதிய அறக்கட்டளை போன்றது தான் ஓய்வூதிய நிதியம். இந்நிலையில் ஓய்வூதிய நிதியத்தில் நிர்வாக குழு உறுப்பினர்களாக அரசின் உயர் அலுவலர்கள் மட்டுமே இருப்பார்கள். சங்கத்தின் தலைவர்கள் நிர்வாக குழுவில் கிடையாது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, மாவட்ட கூட்டுறவு வங்கியில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு தமிழக அரசின் கூட்டுறவு துறையில் தனியாக ஓய்வூதியம் நிதியம் ஏற்கனவே செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு கூட்டுறவு சங்கங்களும் ஆண்டுதோறும் குறிப்பிட்ட தொகையை ஓய்வூதிய நிதியத்திற்கு செலுத்தி வருகிறார்கள். ஓய்வூதிய நிதியத்தில் இருந்து ஓய்வு பெற்ற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயும், மாவட்ட கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு மாதம் நான்காயிரம் ரூபாயும் அகவிலைப்படி இல்லாமல் ஓய்வூதியமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் வட்டி தொகையாக ஓய்வூதிய அறக்கட்டளை மற்றும் ஓய்வூதிய நிதியத்தில் சேமிக்கப்படும் ஓய்வூதிய பணத்தை பீரோவில் பூட்டி வைத்தால் பணம் குட்டி போடாது. அறக்கட்டளை மற்றும் நிதியத்திற்கு வரும் ஓய்வூதிய பணத்தை வங்கியில் முதலீடு செய்தால் வட்டி கிடைக்கும். கூடுதலாக வட்டிக்கு பணம் கொடுத்தால் வட்டி குட்டி போடும், பணம் பெருகும். அரசு நிறுவனம் மட்டுமல்ல, பெரு முதலாளிகளுக்கும் வட்டிக்கு கடன் வழங்கி வருகிறது ஓய்வூதிய நிதியம். பெரு முதலாளிகளின் அவசர செலவுக்காக ஒரு மணி நேர கடன், இருபத்தி நான்கு மணி நேர கடன்களை ஓய்வூதிய நிதியம் வழங்கி வருகிறது. இந்நிலையில் டேப்ஸ் ஓய்வூதிய நிதியம் ஓய்வூதிய நிதியம் மற்றும் அறக்கட்டளை என்பது அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு இதுவரை தொடர்பு இல்லாத அமைப்பு ஆகும். பழைய ஓய்வூதிய திட்டத்தில் ஓய்வூதிய நிதியம் கிடையாது. சிபிஎஸ் திட்டத்திலும் ஓய்வூதிய நிதியம் கிடையாது. சிபிஎஸ் திட்டத்தில் அரசு ஊழியரிடம் பிடித்தம் செய்த பத்து சதவிகிதம் தொகை அரசு பங்கீடு பத்து சதவிகிதம் என ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசின் கருவூலத்தில் தான் உள்ளது. இந்நிலையில் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடியில் எண்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி நான்கு கோடி ரூபாயை தமிழக அரசு எல்ஐசியில் முதலீடு செய்துள்ளது. டேப்ஸ் திட்டத்தில் அரசின் மாதாந்திர பங்கீடு கிடையாது. அரசு ஊழியர்களிடம் பிடித்தம் செய்யப்படும் பத்து சதவீதம் பங்கீடு தொகை மட்டுமே ஓய்வூதிய நிதியத்தில் சேமிக்கப்படும். சிபிஎஸ் திட்டத்தில் சேமிக்கப்பட்ட ஓய்வூதிய தொகை ரூபாய் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ஓய்வூதிய நிதியத்திற்கு சேர வேண்டிய பணம் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடியை தமிழக அரசு ஓய்வூதிய நிதியத்தில் எப்பொழுது செலுத்துவார்களா செலுத்த மாட்டார்களா என்பது இனிதான் தெரிய வரும். டேப்ஸ் நிதியத்தில் சேரும் பத்து சதவீதம் நிதியில் இருந்து அரசு துறை, அரசு நிறுவனங்கள், தனியார் பெரு முதலாளிகளுக்கு வட்டிக்கு கடன் வழங்குவது தவிர்க்க முடியாது. பொதுத்துறை வங்கிகளிடம் பெற்ற கடனை பெரு முதலாளிகள் திருப்பி செலுத்துவதில்லை, அதாவது செலுத்தவில்லை. பெரு முதலாளிகள் செலுத்த மறுத்த பல லட்சம் கோடி கடன் தொகையை வரா கடனாக மத்திய அரசு அறிவித்ததால் பொதுத்துறை வங்கிகள் திவாலாகும் ஆபத்தை சந்தித்து வருகிறது. இந்நிலையில் பெரு முதலாளிகளுக்கு வட்டிக்கு கடன் கொடுத்த பொதுத்துறை வங்கிகளுக்கு இன்று ஏற்பட்ட அவலநிலை எதிர்காலத்தில் ஓய்வூதிய நிதியத்திற்கு ஏற்படுவது தவிர்க்க இயலாது. டேப்ஸ் திட்டத்துக்காக அமல்படுத்தப்படும் ஓய்வூதிய நிதியம் தனியார் பெரு முதலாளிகளுக்கு கடன் வழங்கப்படாது என்று தமிழக அரசு உறுதியளிக்குமா? அப்படியே தமிழக அரசு உறுதியளித்தாலும் எத்தனை ஆண்டுகள் தனியார் முதலாளிகளுக்கு கடன் கொடுக்காமல் இருப்பார்கள்? இந்நிலையில் இன்று போக்குவரத்து ஓய்வூதியர் சந்திக்கும் அவலநிலை எதிர்காலத்தில் டேப்ஸ் ஓய்வூதியருக்கு ஏற்படும். பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்று பழைய ஓய்வூதிய திட்டம் மட்டுமே. அதிமுக எதையும் வெளிப்படையாக பேசுவார்கள், நமக்கு எளிதாக புரிந்துவிடும். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகிவிடுவோம். திமுக நாசுக்காக நளினமாக பேசுவார்கள், செயல்படுவார்கள். நாம் உடனே புரிந்து கொள்ள முடியாது. நமக்கு புரியும் போது காலம் கடந்துவிடும். எனவே டேப்ஸ் திட்டம் என்பது திமுக அரசின் ஸ்லோ பாய்சன் என்று சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தின் மாநில ஆலோசகர் கூறியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.